அன்புள்ள bakthi glitz அன்பர்களே, வணக்கம். நாம் இன்று சனி பகவான் வக்கரம் நிவர்த்தி அடைகிறார். குரு பகவான் வக்கரமாக கடகராசியில் உள்ளார். இரண்டு பெரிய கிரகங்களை நாம் இணைத்து எப்படி பலன்கள் கிடைக்கும் என்பதை பற்றி நாம் பார்க்க போகிறோம். சில ராசிக்காரர்களுக்கு நல்ல அதிர்ஷ்டமும் பலன்களும் கிடைக்கும். 500 வருடங்களுக்கு பிறகு குரு சனி நடத்தும் அற்புதமான காரியம் இது. 4 ராசிக்காரர்களின் வாழ்க்கை மிக அபாரமாக இருக்கும். நவம்பர் மாதத்தில் சனி வக்கர நிவர்த்தி அடைவதும் குரு பகவான் வக்கரகதியில் இருப்பதும் இரண்டு முக்கிய கிரக நிகழ்வுகளாக பார்க்கப்படுகிறது. சனி பகவான் கடின உழைப்பு, நீதி, நேர்மை சம்பந்தப்பட்டவர். கர்மகாரகன் என்று நாம் அழைப்போம். கர்ம வினைகளை அனுபவித்துதான் ஆக வேண்டும். இதுவரை சனி பகவான் வக்கர நிலை பின்னோக்கிய நிலையில் பயன்பெற்று வந்தார். அப்போது ஏற்பட்ட தடைகள், தாமதங்கள், உழைப்புக்கேற்ற பலன் கிடைக்காமல் இருந்திருக்கலாம். தற்போது சனி பகவான் வக்கர நிவர்த்தி அடைவதால் நன்மைகள் பெருகும். அதை போல குரு பகவான் ஞானகாரகன், ஞானம் என்று சொல்லுவோம், அறிவு, அதிர்ஷ்டம், குழந்தைகள் ஆகியவற்றினுடைய காரகராக விளங்கும் குரு பகவான் கடகராசியில் வக்கரமடைந்திருக்கிறார். இந்த இரண்டு கிரக நிலைகளும் சில ராசிக்காரர்கள் வாழ்க்கையில் நேர்மறையான மாற்றங்களை கொண்டு வரப்போகிறது.